Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் தமிழ் எழுத்துக்கள் பாடம் 1.3 உயிர் எழுத்துக்களுக்கான ரீடிங் டெஸ்ட் வைக்க போகிறேன். டெஸ்ட்டுனா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு விஷயங்களை நீங்கள் கற்றுக்குறீங்க, கரெக்டாக தான் கற்றுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்றதுக்கு செக் பண்ணுறதுக்காக ஒரு தேர்வு, அதுதான் டெஸ்ட்டு. இது என்ன டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கான டெஸ்ட்டு. ஏற்கனவே உங்களுக்கு ரைட்டிங் எழுதுறது எப்படின்ற அந்த பாடம் சொல்லி கொடுத்துருப்பேன். அதை பார்த்து நீங்கள் எனக்கு எழுதி வாட்ஸ்அப் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி இந்த எழுத்துக்களை படித்து நீங்கள் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். ஏன்னா டியூஷன் சென்டருக்கு வந்து படிக்கிறவங்ககிட்ட நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொன்றா கேட்போம், இது என்ன, இது என்ன, இது என்ன. சரி, எல்லாத்தையும் சரியாக படிச்சுட்டாங்கன்னா 10 out of 10. அப்போ எல்லாத்தையும் சரியாக படிக்கிறாங்கன்னா 10 மதிப்பெண் கொடுப்போம். ஒரு சில எழுத்துக்களுடைய உச்சரிப்பு சரியாக படிக்கலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட்ஸை குறைச்சிப்போம். ஆனால் குறைஞ்சபட்சம் 6 பாயிண்டாச்சும் எடுக்கணும். ஒருவேளை 6 பாயிண்ட்டு கூட எடுக்கலை அப்படின்னா திரும்பவும் அவங்கள ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவோம். கம்பல்சரி 6 பாயிண்ட் வாங்கினா தான் அடுத்த கிளாஸ்க்கு. இப்போ ஆன்லைனில் அப்படின்றதால நீங்கள் எந்த அளவுக்கு கற்றுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய உச்சரிப்பு சரியாக இருக்குதா இல்லை அப்படின்றது தெரியாது இல்லைங்களா? அதுக்கு தான் இந்த டெஸ்ட்டு. இந்த வாட்ஸ்அப் நம்பர், இது ஃபஸ்ட்டு லெசன் அப்படின்றதால இப்போதைக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்குன்னு அப்புறமா நான் ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுறேன். அதில் டீச்சர்ஸ் இருப்பாங்க. டீச்சர்ஸ் தான் நீங்கள் எழுதி அனுப்புறதையும் படிக்கிறதையும் இதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் சரியாக தான் படிக்கிறீங்களா அப்படின்றத டீச்சர் உங்களுக்கு ஃபோன் பண்ணியே சொல்லுவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலுமே கூட உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக அலோகேட் பண்ண டீச்சருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, உயிர் எழுத்துக்கள் 12 எழுத்துக்களையும் சரியான உச்சரிப்போட சொல்ல முடியுதா? ஏன்னா ஏற்கனவே நீங்கள் எழுதி பழகிட்டீங்க, எழுதுறது என்ன அப்படின்றது ஏற்கனவே உங்களுக்கு மதிப்பெண் கொடுத்தாச்சு. இப்போ நீங்கள் படித்து எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். இந்த வாய்ஸ் ரெக்கார்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். இதுதான் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். இதை மட்டும் சரியாக எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்புங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அனுப்பக்கூடிய வகுப்பு எல்லாமே குரூப்பில் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த குரூப்பில் நீங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சரு, நானுமே அதில் இருப்பேன். இதுக்கப்புறம் அந்த குரூப்பில் நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களையும் நீங்கள் அந்த குரூப்லேயே கேட்கலாம். கரெக்ஷன்ஸ் எல்லாமே அந்த குரூப்லேயே நாம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களால் இந்த சரியான உச்சரிப்போடு சொல்ல முடியலன்னா திரும்பவும் என்ன செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அந்த சரியான உச்சரிப்போடு சொல்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், அதை பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். சரியான முறையில் உங்களால் சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா ஓகே, அடுத்த வகுப்புக்கு நாம் போகலாம். இது முடிச்சுட்டு அடுத்த லெசனுக்கு வாங்க, நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.